குறைஞ்ச விலை இடம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தென்காசி மாவட்டம்.
நண்பர்களே, தென்காசி மாவட்டம் விளையாட்டு மைதானத்துக்கு அருகில 3 ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இதை பாருங்க, இதான் தென்காசி மாவட்டம் விளையாட்டு மைதானம். இந்த மைதானத்துக்கு அருகில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஏன்னு கேட்டால் இந்த விளையாட்டு மைதானம் கவர்மெண்ட் விளையாட்டு மைதானம். இதுக்கு பக்கத்தில் நல்ல இடங்கள்லாம் இப்போ நல்லா சேலாகி போகுது. அதனால் இந்த மைதானத்தை காமிச்சிருக்கோம். இதுலேருந்து ஒரு 500-1000 அடியில் அந்த 3 ஏக்கர் நிலம் இருக்குது. இதுதான் அந்த நிலம். சுத்த செம்மண் பூமி. 25 அடி பாத வசதி இருக்குது. நண்பர்களே, ஒரு 50 பனைமரம் அந்த இடத்துக்குள்ளே இருக்குது. ஒரு 100 தேக்கு கன்று போட்டிருக்காங்க. மிக அருமையான இடம். ஏக்கருக்கு 25 லட்ச ரூபா கேட்காங்க. அந்த ஏரியாவில் நல்லா விலைவாசி இருக்குது. மண்ணை பாருங்க, சுத்த சோப்பு மண். பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு, எல்லா விவசாயமும் நடக்கு. இந்த விளையாட்டு மைதானத்திலிருந்து 25 அடி பாதை ஆய்க்குடி போகிற பாதையில் தான் அந்த இடம் இருக்குது. நேராக விளையாட்டு மைதானத்திலிருந்து அந்த ரோட்டில் நேராக போனோம்னா அமரர் சேவா சங்கம் முன்னால் கொண்டு விட்டுரும். நண்பர்களே, தனி பட்டா பத்திரம், வரைபடம், ஒரே ஓனரு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நேரடியாக போகாதீங்க. 25 லட்ச ரூபா கேட்காங்க ஒரு ஏக்கருக்கு, பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம தென்காசி மாவட்டத்துக்கு விளையாட்டு மைதானம் மற்ற அரசு ஊடகங்கள்லாம் அந்த ஏரியாவில் தான் வருது. அங்கே தான் அலாட் பண்ணியிருக்காங்க இடம். மிக அருமையான ஏரியா. போர்லாம் போட்டிங்கன்னா நல்ல தண்ணி கிடைக்கும். செம்மண் பூமி, செம்மண் பூமினாலே நல்ல தண்ணி கிடைக்கும். நண்பர்களே, இதுக்கு அடுத்து குறைஞ்ச விலை இடம் வந்திருக்கு. அதை நாளைக்கு நாங்கள் வீடியோ போடுவோம். ஏக்கருக்கு 6 லட்சம் தான். தலவங்கோட்டை அருகில் அந்த இடம் வந்திருக்கு. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.